திருப்பரங்குன்றத்தில் கொட்டு மேளம் தடை செய்யப்பட்டு சாமி ஊர்வலம்.
கொட்டு மேளத்துக்கு தடை விதித்ததால் திருப்பரங்குன்றத்தில் மேளதாளம் இல்லாமல் சாமி ஊர்வலம் நடந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்து மதத்தில்தான் பல்வேறு இசைக்கருவிகள் வாசித்து இறைவனை வணங்குவதும் மேளதாளங்கள் முழங்க ஆடிப்பாடுவதும் பண்பாடாகவே காலம் காலமாக இந்து மக்களால் பின்பற்றப்பட்டு வருகிறது. எல்லாம் வல்ல சிவபெருமான் கையில் உடுக்கை, விஷ்ணு கையில் சங்கு, கண்ணன் கைகளில் புல்லாங்குழல், நந்தியம் பெருமான் கையில் மிருதங்கம், நாரதர் கைகளில் வீணை, இப்படி இந்து மத கடவுள்கள் மேளதாளங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் இந்து மத கடவுள்களை வழிபாடு செய்யும் திருவிழா ஊர்வலத்துக்கு கொட்டு அடித்ததை தடுத்து நிறுத்தியது கடும் கண்டனத்திற்குரியது. இந்து சமுதாயத்தில் திருவிழாவிற்கும் திருமணத்திற்கும் இறுதிச் சடங்குகள் போன்றவைகளுக்கும் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக செல்ல சட்டரீதியாக அனுமதி இருக்கும் போது அதை தடுத்து நிறுத்தியது சட்டத்தை அவமதித்த செயலாகும். தமிழகத்தில் திராவிட மாடல் அரசு வேண்டுமென்றே ஓட்டுக்காக சிறுபான்மை முஸ்லிம் கிறிஸ்தவர்களை திருப்திப்படுத்த இந்துக்கள் மீதும் இந்து கோவில் திருவிழாக்களின் மீதும் இந்துக்களின் உரிமைகள் மீதும் அடக்குமுறையை கையாள்வதை Hindu Munnani பேரியக்கம் வன்மையாக கண்டித்துள்ளது.